காய்ஸ், நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தேமல். தேமல் என்பது வந்து சருமத்தில் ஒரு வெள்ளை திட்டைகள் போல் ஏற்படும். ஸோ இது வந்து பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம். அதாவது ஜீன் வழியாக உள்ளது, அதுக்கப்புறம் வந்து மாற்று துணி யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூஞ்சைகள் மூலமாக, சூரிய ஒளி மூலமாக, அலர்ஜி மூலமாக, வியர்வை மூலமாக, இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நம்மளுக்கு ஏற்படும். சில தேமல் வந்து சிலருக்கு வந்து அரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் கொடுக்கும். சில தேமல் பார்த்திங்கன்னா அவங்களோட தோற்றத்தையே வந்து என்ன பண்ணுவோம், மா மாற்றி அடையும். ஸோ அதனால் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக இயற்கை முறைப்படி ஹலாலான முறைப்படி செய்யப்படுது. இதை நீங்கள் தினமும் நீங்கள் சாப்பிட வரும்போது உங்கள் தோலில் உள்ள கெட்ட விஷயங்களை நீக்கி பர்மனெண்ட்டாக தேமலை குணப்படுத்தும். உங்களுக்கு இந்த தேமல் மருந்து வேணும் அப்படின்னா பிஸ்மி நாட்டு மூலிகையை காண்டாக்ட் பண்ணுங்கள், கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக. ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை ஃபாலோ பண்ணிக்க மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.